சனி வக்கர பயிற்சி இந்த சிம்ம ராசிக்கு செய்யும் யோகங்கள் என்ன? பொதுவாக அஷ்டமச்சனி இருந்து இத்தனை நாள் படாத பாடுபடுத்திட்டு இருந்தது. சனி அஷ்டமச்சனியோட வேலையை குறைக்க போதுங்க. ஏன்னா வக்கரம் பெறும் பொழுது தன்னிலை மாறும். 138 நாள் ஒரு நிறைய சிம்மராசிக்காரங்க கேட்குறாங்க, ட்ராவல்ஸ் வைக்கலாமா, பிஸ்னஸ் பண்ணலாமா, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, சார் ஃப்ரெண்டு ஒருத்தங்க பேக்கரி வைக்கிறாங்க, அவங்க கூட டையை போட்டுக்கலாமா, இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குமா? பொதுவாக ஜாதக ரீதியாக ஃபஸ்ட்டு உங்களுக்கு வேலை செய்கிற யோகம் இருக்கா இல்லை தொழில் பண்ணுற யோகம் இருக்கான்னு பார்க்கணும். திருமணத்துக்கு காலகட்டம் உண்டு, திருமணம் சம்மந்தப்பட்டது நிகழ்வு உண்டு. ஆனால் இது பண்ணி தான் ஆகணும். சார் இடம், வீடு, சொத்து சுகங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லிடுறேன். பொதுவாகவே ஜூலை 28 வரைக்கும் கால சூழ்நிலை சரியில்லை. இப்போ எப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு தெரியல. வீடியோ குறிப்பாக கடனை குறைக்கக்கூடியது, ஒரு சிலர் கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறதுக்கு ஒரு வழிவகைகள் வருது. அப்போ அதை நம்ம கிளவராக யூஸ் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். சனி வக்கர பயிற்சி இந்த சிம்ம ராசிக்கு செய்யும் யோகங்கள் என்ன? பொதுவாக அஷ்டமச்சனி இருந்து இத்தனை நாள் படாத பாடுபடுத்திட்டு இருந்தது. சனி அஷ்டமச்சனியோட வேலையை குறைக்க போதுங்க. ஏன்னா வக்கரம் பெறும் பொழுது தன்னிலை மாறும். 138 நாள் ஒரு கிரகம் கெடுதல் செஞ்சுட்டு இருந்தவங்க கெடுதல் செய்யாமல் ஃப்ரீயாக நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு ஓப்பன் பண்ணி கேட்டை ஓப்பன் பண்ணி விடுற மாதிரி, ரிலீஸ் பண்ணி விடுற மாதிரி ஒரு காலகட்டம். இப்போ இந்த நேரத்தை கோல்டன் டைமை நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணிக்கணும். இந்த நேரத்தில் நிறைய விஷயங்களை சாதிச்சுக்கணுங்க. அப்போ தான் திருப்பி அஷ்டமச்சனி இருக்கும்போது தற்காத்து கொள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும். இதுவும் அஷ்டமச்சனி பெரிய பாதிப்பு இல்லை, அஷ்டமச்சனி நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இதில் என்னென்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா வேலை, அதாவது ஜாப் ரிலேட்டடாக, பிஸ்னஸ் வேறு வேலை வேறு. ஜாபுக்கு முதல்ல உங்கள் ராசிக்கு வேலை செய்யும் இடத்தில் புது யோகங்கள் வருகிறது. புதுசாக கற்றுக்கிற யோகம் உண்டு, சம்பள உயர்வு உண்டு, நிர்வாக திறமை அதிகரிக்கும். பொதுவாக நீங்கள் பார்த்து 2-3 பேர்த்த வேலைக்கு சேர்த்தி விடுற அளவுக்கு ஒரு திறமை வருகிற காலகட்டங்கள். அப்போ உங்களுக்கு அந்த இடத்துல மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கிற காலகட்டங்கள். சார் சம்பளம் உயருமா? சம்பளம் உயர வாய்ப்புங்கிறது ஒரு சிலருக்கு ஜாதக ரீதியாக மட்டும் இருக்கும். ஜாதகம் தசாபதி பார்க்கணும். பட் உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல வேலை உறுதி, அது முக்கியம் இல்லையா? வேலை உயருமோ இல்லையோ அந்த மாதிரி இருந்தது. சில மாதங்களாக பார்த்திங்கன்னா தூங்க நேரம் இல்லாமல் extra work, extra burden. Night 10 மணிக்கு 11 மணிக்கு லேப்டாப் செஞ்ச வேலையும் பார்த்துட்டேன். ஒரு சில கடையில் வேலை செஞ்சுட்டு நைட்டெல்லாம் வேலை பார்த்ததும் பார்த்தேன். அப்போ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒர்க்கு குறையுது. இரவு நேர பணி குறையும் காலகட்டம். ஃபஸ்ட்டு இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கணும். அது மதிப்பு மரியாதை அதிகரித்து முதல்ல இத்தனை நாள் நீங்கள் செஞ்சு சாதித்ததுக்கு ஒரு ரிவார்டு, அதாவது உங்களை வாழ்த்தும் சூழ்நிலைகள், ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. நிறைய பேர்த்துக்கு பெஸ்ட் எம்ப்ளாய்மெண்ட் அவார்டு அந்த மாதிரிலாம் கிடைக்கும், கிடைச்சா அவங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் ஆட்சிப்படும், எப்படா அஷ்டம சனியில் கிடைக்கிதுன்னு. அதுதான் இந்த சனி வக்ரத்தோடது. ரைட். முதல்ல கடன் சம்மந்தப்பட்டது நிறைய பேர் அடைக்கிற அம்சங்க. நிறைய பார்த்திங்கன்னா கடன் ஒரு சிலர்லாம் வாங்கியிருப்பாங்க. கடன் அடைக்கிறதுக்கு இந்த கடன் அடைச்சி மீண்டு வரக்கூடிய காலகட்டம் வந்திருக்குது. குறிப்பாக கடனை குறைக்கக்கூடிய ஒரு சிலர்லாம் கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறதுக்கு ஒரு வழிவகைகள் வருது. அப்போ அதை நம்ம கிளவராக யூஸ் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. குழந்தைகள் ரீதியாக வருத்தப்படாத சிம்மம் இல்லைன்னு சொல்லுவோம். சிம்ம ரீதியாக கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா குழந்தைகள் சம்மந்தப்பட்டது வருத்தப்பட்டது, அவங்க எஜுகேஷனுக்காக இருக்கலாம், ஒன்று குழந்தை பிறப்புக்கே குழந்தை நமக்கு இருக்குமா சார், லேட் ஆகுதே சார், இந்த மாதிரி ஒன்று. கொஞ்சம் வயதானவங்கன்னா குழந்தைக்கு எப்போ தான் சார் கல்யாணம் ஆகும், எங்களுக்கெல்லாம் பேரம்பத்தியை பார்க்க மாட்டோமா அப்படின்னு ஒரு சிலர். இப்போ குழந்தை அந்த தொந்தரவுலேருந்து மீண்டு வர ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. குழந்தைகள் ஒரு மற்றவங்களால் அங்கீகாரம் கிடைக்கிறது, பெனிஃபிட் கிடைக்கிற சூழ்நிலைகள் வருகிற வந்தாச்சு. ஒன்று கவனிக்கணும், இந்த இடத்துல கேது பகவான் உங்கள் ராசியில் தான் இருக்கார், ஏழில் ராகு. பொதுவாகவே நிறைய சிம்மராசிக்காரர் பார்த்திங்கன்னா கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், சின்ன சின்ன டெம்பரவரி பிரிவுகள், வெளிநாடு போயிட்டு வர பிரிவுகள், சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. இது கால சூழ்நிலையின் பொதுவாக ஒன்றாவே இருக்கணும்னா சர்ப்பம் சம்மந்தப்பட்ட கோயில்கள், ராகு கேதா இருக்கலாம், வேறு சர்ப்பம் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வரும்போது குறையும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நான் துர்க்கை வழிபாடும் சங்கடகர சதுர்த்தி வழிபாடும் கொடுத்துருக்கேன். ஆரம்பத்திலே பரிகாரம் ஏன் கொடுக்குறோம்னா, இந்த பரிகாரங்கிறது கணவன் மனைவி அந்யோன்யங்கள் அதிகரிக்கும், சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாக இருக்கும். இப்போ அதோட முக்கியமாக பேச வேண்டியது வருமானம். உங்கள் வருமானம் உண்டு, ஆனால் அதில் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை வேற ஒருக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்க, கையில் காசு நிற்காது. அதை எடுத்து ஒன்று இடமா வாங்கலாம், இல்லை வேறு எதாக இருக்கலாம், கையில் காசை பார்க்குற மாதிரி இருக்கும். அங்கே ஒரு சின்ன சின்ன செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் சிம்மராசிக்கு ட்ராவல்ஸு, ஹோட்டலு, அதோட விவசாயம், ஆடு மாடு வளர்ப்பு, இதில் இன்ட்ரெஸ்ட் வந்துடும். நிறைய சிம்மராசிக்காரங்க கேட்குறாங்க, ட்ராவல்ஸ் வைக்கலாமா, பிஸ்னஸ் பண்ணலாமா, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, சார் ஃப்ரெண்டு ஒருத்தங்க பேக்கரி வைக்கிறாங்க, அவங்க கூட டையை போட்டுக்கலாமா, இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குமா? பொதுவாக ஜாதக ரீதியாக ஃபஸ்ட்டு உங்களுக்கு வேலை செய்கிற யோகம் இருக்கா, இல்லை தொழில் பண்ணுற யோகம் இருக்கான்னு பார்க்கணும். அப்போ அது பார்ட்னர்ஷிப்பாக, ஸ்லீப்பிங் பார்ட்னராக இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணிட்டு போகிறதாங்கிறலாம் பார்க்கணும். எடுத்தவங்க கவுத்தொன்னும் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. இருக்கிறதுலே ரொம்ப கவனமாக இருக்கும். உங்களுக்கு வேலையாக தொழிலாக அதை ஃபஸ்ட்டு நிர்ணயம் பண்ணால் தான் சேஃப் ஆக முடியும். இப்போ உங்கள் மைண்ட் அத்தனை ஓடிட்டுருக்கு. பொதுவாக கவனமாக பார்த்து பண்ணுங்கள். ரைட், பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். பிஸ்னஸில் இந்த உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி, நல்லா கவனிக்கணும். உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். அதற்கு தடைகள் எதுவும் இல்லாமல் கூட கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா குருவோட சேர்றார்.
அதுக்கப்புறம் சுக்கிரனோட கேதுவோட கொஞ்சம் காலகட்டம், அப்புறம் நல்ல நிலைமையில் குரு செவ்வாய் வரலாம். தொழில் ரீதியாக மிகப்பெரிய யோகங்க. பாப்புலாரிட்டி அடைகிற காலகட்டம் வந்தாச்சு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா தகவல் தொடர்பு சாதனங்கள், கமிஷன் வகையில் வருமானங்கள், இந்த சீட்டு போடுற நிறைய பேர் தொழிலுக்காக சீட்டு போடுறது, பயணங்கள் உண்டு, டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட பொருள், சிசிடி போடுறது, மொபைல் ஃபோனு, அப்புறம் பைக்கு, காரு, இந்த மாதிரிலாம் அந்த தொழிலுக்காக வாங்க வேண்டிய கால சூழ்நிலை வந்து. பட் ஏர்னிங்ஸ் சூப்பராக இருக்கும். இதுக்கு வேலையாட்கள் இப்போ புதுசாக அப்பாயின்மெண்ட் பண்ணுவீங்க. புது வேலையாட்கள் ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் பண்ணி அவங்க மூலம் உங்களுக்கு நல்ல லாபம் ஈட்டக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. இவ்வளோ பேசணும் இல்லையா? திருமணத்தை பற்றி பேசுவோம். பொதுவாக திருமணத்துக்கு காலகட்டம் வந்தாச்சு. திருமணத்துக்கு தடையில்லை. ஏழாம் அதிபதி சனி ஏழுலேயே நிற்கும் போது ஆல்ரெடி ஏதோ ஒரு வரனை பார்த்து இருக்குது இல்லைன்னு சொன்ன வரனே திருப்பி வர வாய்ப்புண்டு. பொதுவாக சிம்மராசிக்கு நான் ராகு கேது பரிகாரம் கொடுக்கறது உண்டு. ஏன்னா ராகு சந்திரனுக்கு ஜாதக ரீதியாக இல்லைன்னா சந்திரனுக்கு ராகு கேது இருக்கும்போது கோச்சார ரீதியாக தடை ஏற்படும். சந்திரன் கேதுனாலே லைட்டாக மன நெருக்கடியும்போம். ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைப்போம், ஏதோ ஒரு சூழ்நிலை தள்ளி போயிட்டே இருக்கும். ஒரு சின்ன மன வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். வெளியே சொல்ல அதை பார்த்தா பெரிய லெவலில் தெரியாது, மற்றவங்களுக்கு தெரியாது, பட் உங்களுக்கு மட்டும் சீக்கிரட்டாக தெரிகிற ஒரு மன நெருக்கடி. பொதுவாக ராகு கேது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு ஸ்தலங்கள் உங்கள் ஊர் அருகிலே பார்த்துக்கலாம். போயிட்டு வந்துட்டு அந்த பரிகாரம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் திருமணத்துக்கு தங்குதடையின்றி டக்கு டக்கு டக்குன்னு முடியும். இப்போ திருமணத்துக்கு காலகட்டம் உண்டு, திருமணம் சம்மந்தப்பட்டது நிகழ்வு உண்டு. ஆனால் இது பண்ணி தான் ஆகணும். சார் இடம், வீடு, சொத்து சுகங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லிடுறேன். பொதுவாகவே ஜூலை 28 வரைக்கும் கால சூழ்நிலை சரியில்லை. இப்போ எப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு தெரியல இந்த வீடியோ. ரைட். பொதுவாகவே உலக அளவில் நேரங்காலம் சரியில்லை. இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நகையாக வாங்கி போகலாம், கையிருப்பு பணத்தை சேஃப்டி பண்ணிக்கோங்க. இந்த இடம் வீடெல்லாம் கொஞ்சம் காலகட்டம் ஆவணி மாதத்துக்கு பின் இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் இதை பார்க்கலாம். பட் சனி வக்ரம் பெற்று நிவர்த்தி ஆகிறதுக்கு முன்னாடி சனி வக்ரத்தில் இருக்கும்போது சொத்து சுகங்கள், வண்டி வாகனங்கள், பூர்வீக ரீதியான சம்மந்த பேச்சுவார்த்தைகள், இறந்தவர்கள் சொத்து, தடம் சார்ந்தது, விவசாய நிலங்கள் இதெல்லாம் பேசிக்கலாம். ரைட். இப்போ பொதுவாகவே சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு, ஸ்போர்ட்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. இல்லை கம்ப்யூட்டர், கமிஷன் வகையில் வருமானங்கள், ட்ராவல் இண்டஸ்ட்ரி, இந்த இன்சூரன்ஸ் செக்டரில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா இந்த மீடியா, ஒரு மீடியா எழுத்துத்துறையில் கூட வந்துடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு டெவலப் ஆகிற ஸ்டேஜ் வந்திருக்கு. பொதுவாகவே பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக கற்றுக்கிற வேண்டிய யோகங்க. அவங்களுக்கு காசை போட்டு, அவங்க கம்பெனி காசை போட்டு அவங்க கற்றுக்க வேண்டிய சூழ்நிலை. நிறைய லேர்ன் பண்ணுறீங்க. Experience is a best teacher மாதிரி இப்போ நிறைய லேர்ன் பண்ண சூழ்நிலை வந்தாச்சு. லேர்ன் பண்ணி தான் ஆகணும். தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. பொதுவாகவே கொஞ்ச காலமாக அவங்க ராசிக்கு நாலாம் அதிபதி செவ்வாய், செவ்வாய் கேதுவோட மாட்டிக்கிட்டு இருந்தது. ஒன்று மாற்றி ஒன்று தாய்க்கு செலவு. அது இல்லாமல் சந்திரன் முக்கியம். சந்திரனே பார்த்திங்கன்னா அவன் அப்போ தாய் சம்மந்தப்பட்டது, மனநிலைமைகள், ஹெல்த்து, மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறைக்கணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கே பார்க்க வேண்டியது இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முதல்ல ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கணும். தண்ணி நிறையா குடிக்க வேண்டியது, வெப்பம் சம்மந்தப்பட்டது. இப்போ தான் பார்த்திங்கன்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்பாங்க, ஒரு பெண்கள்னால் யூட்ரஸ்பாங்க, ரொம்ப வயதானவங்கன்னா கிட்னி சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், இது மாதிரி அடி வயிறு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு வகை வந்து வர வேண்டிய காலகட்டம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஃபைல்ஸுங்கிறாரு, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோனுங்கிறாங்க. ஆக மொத்தம் இத்தனை செக்டரில் ஏதோ ஒன்று வந்துடும். தண்ணி நிறையா குடிச்சிக்கங்க. ஹெல்த் வைஸ் என்னென்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு நான் ப்ரிகாஷன் எடுக்க வேண்டியது. மருத்துவ செலவுங்கிறது மட்டும் முடிவு இல்லை, வருமுன் காப்பது மாதிரி எதுன்னு பார்த்துக்கங்க. இதுக்கு பரிகாரம் உண்டு. இதற்கு பரிகாரம் உங்கள் ராசி இது ரீதியாக ஃபஸ்ட்டு என்னென்னா, இந்த இப்போ இருக்கிற கால சூழ்நிலைக்கு துர்க்கை வழிபாடு, ஹெல்த்துக்கு துர்க்கை அம்மன் வழிபாடுகள் கொஞ்சம் தேவைப்படுது. அதை பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. அதை பாருங்கள். அப்போ தான் படிப்படியாக மருத்துவ செலவுகள் குறையும். தாய் தந்தையரின் உடல்நிலையை வலுப்படுத்த வேண்டிய காலகட்டத்துக்கு இந்த பரிகாரம் செயல்படுகிற காலகட்டங்கள். கூட்டுத் தொழில்கள் இப்போ தான் கூட்டு வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்ட இது உண்டு. வெளிநாடு யோகங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. மாணவர்களுக்கு எக்ஸ்ட்ரா இப்போ தான் பார்த்திங்கன்னா புது சப்ஜெக்ட் ஃபாரின் இந்த மாதிரி போகக்கூடிய யோகம் உண்டு. இப்போ நிறைய மாணவர்கள் பார்த்திங்கன்னா டியூஷன் அனுப்பணும், இல்லை ஹாஸ்டல் தங்கி படிக்க வைக்கிறது, தந்தை வீட்டில் தந்தை மகன் உறவு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து போகும். இது இந்த காலகட்ட சூழ்நிலைகள். ஆக மொத்தம் இந்த சனி வக்கர பயிற்சி நிறைய மாறுதல்கள் பாசிட்டிவாக கொடுத்துட்டு வந்திருக்குது. ஆக மொத்தம் அஷ்டம சனியின் தாக்கம் வெகுவாக குறையுது. இதுவே நல்ல விஷயம். வேகப்படுத்திக்கங்க. இந்த 138 நாள் உங்களுக்கான நாட்கள். பரிகாரமும் இடையில கொடுத்துருக்கேன். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட்டுக்கு கேள்வி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.